என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து MUGAVAI TVயை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழச்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு காரணத்தை நம்ம சொல்லுவோம், சந்திரன் சனி சேர்ந்துட்டா புணர்வு தோஷம், செவ்வாய் புதன் சேர்ந்துட்டா காதல் சம்மந்தப்பட்ட விஷயத்தை கொண்டு வந்துடும், ரெண்டும் வந்து பகை கிரகங்கள் அப்படின்லாம் சொல்லுவோம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பகைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் நிரந்தர பகையும் இல்லை, நண்பர்களாக இருக்கக்கூடியவங்க நிரந்தர நண்பர்களும் இல்லை. நடக்குதா இல்லையா? நடக்குதுல்ல, கண்டிப்பாக நடக்குது. இப்போ இதில் காலபுருஷனுக்கு 4ஆம் இடமாக வருபவர் சனி. அப்படியா? இல்லை இல்லை, காலபுருஷனுக்கு 4ஆம் இடமாக வருபவர் சந்திரன். இப்போ இந்த சந்திரனை தான் நம்ம வந்து பாசம்னு சொல்கிறோம், அம்மா பாசம்னு சொல்லுவோம், வீடு வாசல் இடம் பொருள் எல்லாத்தையும் சொல்லுவோம். இந்த வீடு கட்டுறதுக்கு, இடம் வாங்குறதுக்கு, வண்டி வாங்குறதுக்கு சந்திரனுக்கு சுக்கிரன் பகன்னு சொல்லுவோம் இல்லையா? ஆனால் இந்த சந்திரனோடு சுக்கிரன் சேர்ந்தாதான் ஒரு இனிமையான வீடு அமையும், நல்ல வண்டி வாகனம் அமையும் பாருங்க. ஏன், எதுக்கு அப்படி? சந்திரன் கடகம், கடகத்துலேருந்து அப்படியே வாங்கலேன், கடகம் 1, சிம்ம 2 இல்லையா? கடகம் 1, சிம்ம 2, கன்னி 3, துலாம் யார் வர்றா? சுக்கிரன் வந்தாரா? 4ஆம் இடம். 11ஆம் இடம் எது? சுகனுடைய வீடு. அப்போது வீடு வாசல் வண்டி வாகனத்தை தரக்கூடிய காரக கிரகமாக சந்திரனுக்கு சுக்கிரன் தான் வர்றாரு, லாபத்தை தரக்கூடியவராகவும் சுக்கிரன் தான் வர்றாரு. அப்போ இந்த இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கை தான் லாபத்தையும் தருகிறது, வண்டி வாகனம் வீடு வாசல் கட்டுவதற்கு காரணமாக இருக்கிறது. பாருங்க, பகை கிரகமாக இருந்தாலும் இந்த ரெண்டு கிரகத்துக்குமான தொடர்புகள் இருக்க வேண்டியிருக்கிறது. இப்போ சந்திரனுக்கு ஒரு கிரகம் அந்த வீட்டுக்கு 7வது வீடு அதுக்கு பரிகாரம்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ சந்திரனுக்கு 7ஆம் வீடு எது? சனி. அப்போ அது என்ன ஸ்லோ, இது என்ன ஸ்பீடு? அப்போ சந்திரன் பலமாக ஸ்பீடாக போய்கிட்டு இருந்தாலும் அவரை பொறுப்பாக பேசிக்கலாம் நிறுத்தி வைக்கிறது சனி. அதைத்தான் சொன்னாங்க, சந்திரனுக்கு சனிக்கு புணர்வு தோஷம் இருக்குது, ஒரு விஷயம் தாமதமாக நடக்கிறது அப்படின்னு. ஆனால் அது தேவைப்படுகிறது. பரிகாரம் அப்படி தானே வந்திருக்கு. ஸ்லோ, பொறுப்பா, அவசரப்படாத அப்படிங்கிறத அவசர கதியில் போய் சந்திரன் மாட்டிக்கிறவாருங்கிற விஷயத்துக்காக அதை ஸ்லோ பண்ணிது சனி. அப்படி ஸ்லோ பண்ணலைன்னா இவர் அவசர கதியில் போய் மாட்டி சிக்கல் மாட்டிக்குவார். அப்போ அதுக்கு பரிகாரமாக தான் சனி வர்றார்.
இப்போ சூரியனுக்கு 7ஆம் இடம் சனிதான். சூரியன் தன்னுடைய அவசரத்தால் அது ஏன் அப்படின்னா, இந்த சந்திரனுக்கு ஏதாவது ஒரு வகையில் சந்திரனுடைய வீட்டுக்கு சனியோட பார்வை இருந்தாலோ, சூரியனுடைய வீட்டுக்கு ஏதாவது ஒரு பார்வையோ, அது சூரியனோட சேர்க்கையோ அல்லது சனியோட சந்திரனோட சேர்க்கை இருந்தால் மட்டும்தான் இவங்க அவசர கதியில் போய் மாட்டிக்க மாட்டாங்க. நம்ம எல்லாரும் என்ன சொல்கிறோம், புனர்பூ தோஷத்தால் பாதிக்கப்படும். அது உண்மைதான். புனர்பூ தோஷம் ஒரு சுலபமாக இருக்குது, சுலபம் தான். ஆனாலும் அவசர கதியில் சிக்கலில் மாட்டாமல் காப்பாற்றுறதுக்கு காரணமாகவும் அந்த சனி தான் இருப்பார். முக்கியமாக இருந்தா இல்லையா? அப்போது இப்படிப்பட்ட விஷயங்கள் கூட ஜாதகத்தில் பகை கிரகங்களாக இருந்தாலும் சில விஷயங்களை நமக்கு நல்லது நடப்பதற்காக தீர்மானிக்கிறது, தீர்மானம் செய்கிறது. இது போக இப்போ செவ்வாய் எப்படிப்பட்டவர்? மிகப்பெரிய அவசரத்தால் கோபத்தால் எதை சடான்னு சிந்திக்கக்கூடியவர், சடக்குன்னு கோபப்படக்கூடியவர். அவருக்கு 7ஆம் இடமாக இருப்பது எது? சுக்கிரன். இப்போ இந்த செவ்வாயினுடைய தசாபுத்தினுடைய காலம் எவ்வளவு? 7 ஆண்டுகள். சுக்கிரனுடைய தசாபுத்தினுடைய காலம் எவ்வளவு? 20 ஆண்டுகள். இரியா இருமாப்பில் பார்த்துக்கலாம், இன்னும் எத்தனையோ ஆண்டுகள் இருக்கு, என்ன அவசரம்ப்பா? அப்படிப்பட்ட ஒரு மனைவி மேசத்திற்கு இல்லையா? விருச்சிக ராசி, ஏன்னா 7ஆம் இடம் தான் பரிகாரம். விருச்சிக ராசிக்கு 7ஆம் இடம் எதா வருது? ரிஷபம் வருது. அது சுக்கிரன் வீடு. அப்போ விருச்சிக ராசியில் பிறக்கிற ஆணோ பெண்ணோ அவசர கதியில் எதை பண்ணாலும் சுக்கிரன் நிறுத்துறாரு. நிறையா பொறு பார்த்துக்கலாம், ஏன் அவசரப்படுற? அப்போ இதுக்கு காரணம் எங்கே இருக்கணும்னா, இந்த செவ்வாயோட சுக்கிரன் ஏதாவது ஒரு வகையில் சம்மந்தப்படணும். இதில் செவ்வாயோட புதன் சம்மந்தப்பட்டால் இன்னும் சிறப்பு. ஏன்னா புதன்னா என்ன? பேச்சு, பேசி தீர்மானம் செய்வது. இப்போ கணவன் மனைவிக்குள்ள ஒரு சண்டை இருக்குது, பிரச்சனை இருக்குது, அது பேசுறதுக்கு ஒரு ஆள் வேணுமா இல்லையா? அப்போ இந்த செவ்வாய் வீட்டை புதன் பார்த்தாலோ, செவ்வாயோடு புதன் சேர்ந்தாலோ, இவரிடம் இருக்கக்கூடிய அவசர கதியான செயல்பாட்டுக்கு ஒரு தீர்மானத்தை எடுத்து கொடுத்துருவார். பொறுங்க பேசிக்கலாம். அதை ஆசுவாசப்படுத்தி சமாதானப்படுத்தி இப்படிலாம் போனால் வாழ்க்கை வேற மாதிரி போயிடும், அவசரப்படக்கூடாது, நிதானம் தேவை அப்படிங்கிறத அடிக்கடி சொல்லி கொடுக்கக்கூடியவராக யார் இருப்பார்னா புதன் இதில் சம்மந்தப்பட்டா இருப்பார். யாரோட? செவ்வாயோட. ஏன்னா இந்த கணவன் மனைவி பிரச்சனையில் இந்த செவ்வாய் இருக்கக்கூடிய ஸ்பீடுக்கு சுக்கிரன் இருக்கிறது இல்லை.
நீ போனால் பொருளெல்லாம் போயிடும், உன் பேச்சை கேட்டால் என் சொத்தெல்லாம் போயிடும். ஏன்னா வீடு, வாகனம், வண்டி, வாசல், சொத்து, சுகம், இந்த சுகபோகமான வாழ்க்கைக்கு காரக கிரகமே அவர் தானே. அப்போ அவர் என்ன செய்றாரு, நீ இப்படி பண்ணினா உன் அவசர கதிக்கு போனோன்னா நான் மாட்டிக்குவேன், எனக்கு இது சரியாக வராது. அப்போ இப்படிப்பட்ட காலகட்டத்தில் இந்த செவ்வாய் வீட்டில் புதன் இருந்தாலோ, செவ்வாயோடு புதன் சம்பந்தப்பட்டாலோ இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடியவராக புதன் இருப்பார். அப்போ நம்ம வீட்டில் அப்பா சொல்கிறதையோ அம்மா சொல்கிறதையோ மாமா சொல்கிறதையோ மாமியார் சொல்கிறதையோ கேட்கக்கூடிய ஒரு தன்மை இங்கே வந்துடும். அப்போ அவசர கதியால் கணவர் மனைவிக்குள்ள சிக்கல் வருவதையோ சிரமங்கள் வருவதையோ தடுப்பதற்கான வாய்ப்பு அங்கே இருக்கும். பாருங்க, இந்த கிரகங்களுடைய வீடுகளுக்குள்ள கூட இவ்வளவு விஷயங்களை சேர்த்து வச்சிருக்கான் பாருங்க கடவுள். எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சரி செய்வதற்கான வாய்ப்பு நம்ம ஜாதகத்துக்குள்ளேயே இருக்குங்க. இப்போ நமக்கு ஒரு விஷயம் நடக்கணும், ரொம்ப ஸ்பீடாக நடக்கணும். சந்திரன் பார்க்குறாரு, ரொம்ப ஸ்பீடாக நடக்கணும். அப்போ உடனே போய் நான் அதை முடிக்காமல் வரமாட்டேன், ரொம்ப ஸ்பீடாக போகும். இப்போ சந்திரன் பார்க்க வீட்டை சனியும் கேதுவும் சேர்ந்து பார்க்குறாங்க. அவசரத்தில் போய் முட்டி அத்தனை இழந்து சிக்கி சின்னாவனமாக போவார். அப்போ கிரக இணைவுகளுக்கும் கிரக பார்வைகளுக்கும் எவ்வளோ பிரச்சனை இருக்கு. சரி வேண்டாம் சார், சந்திரன் பார்க்குறாரு சார், அந்த வீட்டை குரு பார்த்துட்டா அவசர கதியில் நடக்கும். சூரியன் பார்த்துட்டா அவசர கதியில் நடந்தாலும் சீக்கிரம் நல்ல பலன் கிடைக்கும், நல்ல விஷயமா இருக்கும், நம்ம போன காரியம் வெற்றிகரமாக முடியும். அப்போ இந்த கிரகத்தினுடைய பார்வைகளும் சேர்க்கைகளும் எவ்வளவோ விஷயங்களை நமக்கு தீர்மானிக்கிறது. இப்போ நம்முடைய வாழ்க்கையை கடந்து போவதற்கு நாம் எவ்வளவு போராட்டங்களை சந்திக்கிறோம், எவ்வளவு பிரச்சனைகளை சந்திக்கிறோம், எத்தனை பேரை பார்க்குறோம், நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோம், வியாபாரம் பண்ணுறோம், எவ்வளவு சிக்கல் இருக்குது. இதில் எத்தனை மனிதர்கள் நமக்கு உதவுறாங்க, எத்தனை பேர் நமக்கு கெடுதல் பண்ணுறாங்க, எத்தனை பேர் நமக்கு கிடைக்காம போகணும்னு நினைக்கிறாங்க. இருக்கலங்க. நம்ம பக்கத்து வீட்டில் நம்ம இன்றைக்கி நினைக்கிறோம், நம்ம அப்பா அப்பா உறவு சொந்தம் பந்தம் தான் நமக்கு உதவணும். நிச்சயமாக நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடியவங்க தாங்க நமக்கு உதவுவாங்க. முதல்ல நமக்கு ஒரு பிரச்சனைன்னா ஓடி வந்து பார்க்குறது பக்கத்து வீட்டுக்காரங்களா தான் இருப்பாங்க. ஆனால் அந்த பக்கத்து வீட்டில் சுபக்கிரகம் இருக்கணும். அதான் நம்ம சொல்கிறோம். லக்கணத்துக்கு 2லேயோ 12லேயோ உங்களுக்கு சுபக்கிரகங்கள் இருந்தால் பக்கத்து வீட்டுக்காரவங்க நமக்கு நண்பர்களாக இருப்பாங்க, நல்லவங்களாக இருப்பாங்க. அவங்க மூலமாக நமக்கு நிறைய உதவிகள் கிடைக்கும், நம்ம மூலமாக அவங்களுக்கு உதவி கிடைக்கும், ஒத்தாசையாக இருப்போம், மகிழ்ச்சியாக இருப்போம்.
பக்கத்து வீட்டில் பாவ கிரகங்கள் இருக்குங்க, சரியில்லை, பக்கத்து வீட்டுக்காரன் பூரா பகையாக இருப்பான். வீட்டை விட்டு வெளியே வர முடியாது. தண்ணி தெளிச்சா சண்டை, கோலம் போட்டால் சண்டை, வண்டியை கொண்டு வந்து நிறுத்தினா சண்டை, எப்படி இருந்தால் இருக்கும். ஆக கிரகங்களுடைய இணைவுகள் பார்வை கூட நம்ம மனுஷனை இவ்வளவு தீர்மானிக்குது பார்த்தீங்களா? வாழ்க்கை ஒரு வட்டம். இந்த 12 ஜாதக கட்டத்தில் இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. வீடாக இருந்தாலும் சரி, திருமணமாக இருந்தாலும் சரி, நம்முடைய குடும்பத்தினுடைய பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, நம்முடைய வாழ்வாதாரத்தினுடைய வளர்ச்சி எதுவாக இருந்தாலும் சரி, நாம் சிந்திக்க வேண்டியது நிறைய இருக்கு, போராட வேண்டியது நிறைய இருக்கு. அதில் நம்மை தீர்மானித்து உனக்கு இதுதான், உனக்கு இப்படி தான் சொல்லக்கூடிய கிரகங்களாக இருப்பது நிச்சயமாக உங்கள் எல்லார் ஜாதகத்திலும் என் ஜாதகம் உள்பட கிரகங்கள் தான் தீர்மானிக்கிறது. அந்த தீர்மானம் எது என்பதை நாம் சரியாக புரிந்து கொண்டு, இந்த திசாபுத்திகள் சரியானதா என்பதை தெரிந்து கொண்டு நாம் செயல்பட ஆரம்பித்து விட்டால் வாழ்க்கையில் வெற்றி தான். அந்த வெற்றியை நோக்கி நாம் பயணிப்பதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் கிரகத்தினுடைய தொடர்புகளும் கிரகங்களுடைய பார்வைகளும் கிரகங்களுடைய சேர்க்கைகளுமே நம்முடைய வாழ்வாதாரத்தை முழுவதுமாக தீர்மானிக்கிறது நிச்சயமாக. அப்போ இந்த ராகு கேதுக்கள் எல்லா கிரகங்களையும் நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நீண்ட நாட்களுக்கு பிறகு நான் அந்த வீடியோ போடுறேன். ரொம்ப நாளாச்சு, சும்மா அப்படியே ஷார்ட் வீடியோ அதை இதை போட்டு போயிட்டே இருந்தேன், பெருசாக போட முடியல. அதுக்கான வாய்ப்புகள் கணிஞ்சிருக்குது. நீ அடுத்தடுத்து நம்ம வீடியோ போடலாம். நன்றி, வாழ்த்துக்கள். பார்த்துட்டு இருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவோட சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.